உலர்ந்த எலும்புகள் சொல்லுங்க, எந்த எலும்பு? நான் சொல்றேன், உலர்ந்த எலும்புகளுக்கே காது இருந்ததுல. முழிக்கிறீங்க பாருங்க, சொல்லுங்க, நான் காது இருந்ததா இல்லை? ஏன்னா உலர்ந்த எலும்பு, அது எந்த எலும்பு? நல்ல வார்த்தை சொல்ல, அந்த எந்த எலும்பு? அந்த உலர்ந்த எலும்புக்கே காது இருந்துச்சுன்னா என் கணவனுக்குள்ள காது இருக்காதாங்க? அல்லது என் மனைவிக்குள்ள காது இருக்காதா? இயேசுவின் நாமத்தினால சொல்றேன், கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்க. பிள்ளைய பார்த்து சொல்ல, கர்த்தருடைய வார்த்தையை கேளு. கர்த்தருடைய வார்த்தையை நான் சொல்றேன். ஏனெனில் வார்த்தையானது எப்படி இருக்குது? ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. அடுத்து என்னது? ஆவியாயும், வசனமானது ஆவியாயும் ஜீவனாயும் வல்லமையாயும் அக்கினியாயும் இருக்கிறது. எபிரேயர்ல வாசிக்கிற 12ல வல்லமையும் அக்கினியுமாயும் இருக்கிறது. அப்போ பேசுமா? இன்னைக்கு அதைத்தான் இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு. நமக்குள்ள எந்த எதைய இந்த ஆறையும் அல்லது இந்த ஏழையும் கர்த்தர் புதுப்பிக்கணும்னா எந்த மனுஷ எலும்பு.